Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
ஓகேண்ணே.
சரி,
சார், உங்களுடைய எழுச்சி பயணம் எந்த லெவலில் போயிட்டு இருக்கு? அந்த பொதுமக்களோட வரவேற்பு எப்படி சார் இருக்கு?
அதாவது எழுச்சி பயணம் எல்லா கிராமத்துக்கும் போகிறோம், எல்லா ஊர்களுக்கும் போகிறோம். ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போது அந்தந்த பகுதியில் உள்ள பிரச்சனைகள் கிராம சபையை கூட்டி அந்தந்த ஊரில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, விவசாயத்துக்கு என்ன பிரச்சனை, அப்புறம் போக்குவரத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, ரயில் நிறுத்தப்பட வேண்டுமா, போக்குவரத்து வசதி சரியாக இருக்கா, அப்புறம் அது நேற்று குருவிக்கரம்பையில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் தென்னை மரத்தினுடைய விஷயங்களை பற்றி சொன்னாங்க. ஆக வெள்ளைப்பூச்சி நோய், வாடல் நோய், காண்டாமிருக வண்டு காண்டாமிருக வண்டு இதெல்லாம் தடுப்பதற்கு அரசாங்கம் முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே மத்திய விவசாயத்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய சிவராஜ் சிங் சவுகான் அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்து இந்தியா முழுக்க இருக்க சயின்டிஸ்ட்லாம் வர சொல்லி அதனுடைய அடிப்படையில் சில ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள்.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. பேச்சு.
ஆனால் எல்லா இடங்களிலும் மிகுந்த ஒரு வரவேற்பும் ஆரவாரமும் இருக்கிறது. ஏன்னா இன்னும் ஒரு மூணு நாலு மாதம்தான் இருக்குது இந்த ஆட்சியினுடைய காலங்கள் முடிகிறதுக்கு. அதுக்கு பிறகு தேர்தல் வரும். தேர்தல் வந்த பிறகு யார் வருவார்கள் என்பதை பொறுத்து தான் மற்ற விஷயங்கள் இருக்கும்.
அமைச்சர் சேகர் பாபு மீண்டும் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. உங்களோட பதவி வந்து மியூசிக் சேர் போன்றது தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அண்ணாமலை வந்து அண்ணாமலைக்கு வந்து அரோகரா போட்டாங்க. சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு நான் nainar nagendran பேக்கப் பண்ணிடுவாங்க தலைமைன்னு சொல்லி ஆஹ் அமைச்சர் சேகர் பாபு இப்ப சொல்லியிருக்காரு.
அவர் சொன்ன உண்மைதான். மதிப்புக்குரிய சேகர்பாபு என்னுடைய நண்பர், அவர் சொன்ன உண்மை. எப்படின்னா, எங்களுக்கு பிஜேபியில் மூணு வருஷம் தான் எங்களுடைய பதவி. இவர் மாவட்ட தலைவர், இவர் மாவட்ட தலைவர், இவருக்கு மூ எல்லாத்துக்கும் எனக்கும் இங்கே பாருங்கள், எனக்கும் சேர்த்து தான் மூணு வருஷம்தான் அது. அதுக்கப்புறம் ஒருவேளை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னாக்கி இப்போ ஆறு மாதம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ரெண்டரை வருஷம் எனக்கு. அவருக்கு ரெண்டரை மாதம் தான் இருக்குது.
இல்ல, அது நேத்து சொன்னாரு, திருப்பி பதில் சொல்லியிருக்காரு.
ஆ,
அந்த ரெண்டரை வருஷங்க நிரந்தரம் இல்ல, ம- மத்திய தலைமை முடிவு பண்றதா, ஒரு மியூசிக் சேர் போன்ற பதவி தான் இப்ப அவர் இருக்கிறது அப்படின்னு இன்னைக்கு இப்ப காலையில சொல்லியிருக்காரு.
அது அவர் இருக்குது திமுக. திமுக கட்சியில் உள்ள பற்றி சொன்னால் பரவாயில்ல, எங்களுடைய கட்சியை பற்றி அவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நான் ஏற்கனவே சொன்னேன், எனக்கு நெருங்கிய நண்பர்,
நேத்து நைட்டு பேசுனேன்.
நெருங்கிய நண்பர் கோயிலுக்கு கேட்டதெல்லாம் செஞ்சு தருவார். முதலமைச்சரே nainar nagendran கேட்டால் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு அப்படின்லாம் சொல்லி சட்டமன்றத்திலே பேசியிருக்காங்க. அந்த பிரச்சனை வேறு. அவர் இருக்கிறது திமுக.
நான் சொல்கிறது என்ன சொன்னால், இந்த ஆட்சிக்கு ரெண்டரை மாதம் தான் இருக்குது. இப்போ நான் ஏற்கனவே விளக்கம் சொன்னேன், இந்த ஆட்சிக்கு வந்து ரெண்டரை மாதம் தான் இருக்குது.
சார், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் வந்து நேற்று கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல பாஜக திமுக தவிர பாக்கி எந்த கூட்டணி வேணாலும் அமைக்க தயார்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி கைத்து இது கூட்டணி உருவாக போது கொடி பறக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. கூட்டணி வர்றதுக்கு உண்டான மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது அவர் அவருடைய கருத்தை சொல்லியிருக்கார். நாங்கள் யாரையும் வந்து கூப்பிடலை. இன்னும் தேர்தலுக்கு காலங்கள் இருக்குது. அரசியலில் நிரந்தர நண்பரும் கிடையாது, நிரந்தர பகைவரும் கிடையாது. அவரை பொறுத்தவரையில் இது வரைக்கும் இன்னொரு கவுன்சிலர் கூட அவங்க கட்சியில் யாரும் கிடையாது. இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மாதிரி பெரிய வார்த்தைகள் பேசணுமாங்கிறது அது அவர் தான் பொறுத்து பேசணும். அதனால் இந்த எங்களுடைய கட்சி, எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும். இப்போ திமுக இவ்வளோ கூட்டணி ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் சொல்கிறீங்க. நேற்று கூட அவர் சார் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க கன்னியாகுமரியில், காங்கிரஸ் கட்சி கலந்துக்கிடலை.
இப்ப திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து ப- பலமா இருக்குன்னு பாக்குறோமா தமிழ்நாட்டுல?
அது எப்போ தேர்தல் வந்து அது வரைக்கும் நீடிக்கணும்ல உங்களுக்கு. நேற்று வந்து ஆர்ப்பாட்டத்தில் அவங்க கலந்துக்கிடல காங்கிரஸ் கட்சி. அதனால கூட்டணி கட்சிகள் எல்லாமே
இல்ல கூட்டணியே விரிசல் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க கலந்துக்கிடலைன்னா எதுக்கு அது அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியல.
காமராஜர் படம் போடலனால கலந்துக்கலன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இப்போ தவெக குறித்து நேற்று நீங்க பேசியிருந்தீங்க, ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட இல்லைன்னு. அவங்க மூணு கவுன்சிலர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
மூணு இருக்காங்களா?
மூணு இருக்காங்க.
பரவாயில்ல. ஆ
புதுக்கோட்டை மாநகராட்சியில் ஒன்று இருக்காங்க. சுயேட்சையாக போட்டியாலும் இப்போ தவெக இருக்காங்க.
சரி சரி, ஓகே.
அதில் கிடந்த அப்படிப்பட்ட கட்சியை எடப்பாடி பழனிசாமி ஏன் வந்து அவர் இவராக கூப்பிட்றாரு ஒரு கேள்வி வருது இல்லை. நீங்கள் ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத கட்சின்னு சொல்றீங்க. அதிமுக பொதுச் செயலாளர் ஏன் அந்த கட்சியை கூட்டணி இல்லை இல்லை குறைச்சி இல்லைண்ணே.
நான் வந்து யாரையும் குறைச்சி மதிப்பிடலை. ஏன் தெரியுமா, இன்னொரு பொது தேர்தல் கூட அவங்க சந்திக்கலை. நான் யாரையுமே பொதுவாக நான் இப்போ இதுவரையிலும் நாகரிகமாக தான் எல்லாருமே பேசிட்டு வரோம். இனிமேலும் நாகரிகமாக தான் நாங்கள் பேசுவோம். ஆனால் யாரையும் குறைச்சி மதிப்பிடவோ இல்லை. அவங்க இன்னொரு கவுன்சில் கூட ஆகலை, ஒரு எம் சட்டமன்ற தேர்தலோடு இன்னும் சந்திக்கலை. இந்த சூழ்நிலை எடுத்த உடனே அப்படி சொல்கிறாங்களேங்கிறதுனால தான் அது உங்களுடைய பார்வையில் நீங்கள் எப்படி வெளியே படுத்த போகிறீங்கிறது எனக்கு தெரியல.
நேற்று கரூர்
பாஜக பாஜக
எஸ்ஐஆர் சார், எஸ்ஐஆர்
சம்பவம் நேற்று நேற்று
மாநில தலைவர் பாஜக மாநில தலைவர் வெற்றி பெற்றா அந்த பகுதியில் உள்ள திமுக நிர்வாகியோட பதவிகள் பறிக்கப்படும் சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
தொடர்பா
நீ எப்படி பய உங்களுக்கு பயமா?
அப்படி இல்லை, அவர் எல்லா தொகுதியும் அது மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
இல்ல பர்டிகுலர் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காரு.
இல்லை, ஒவ்வொரு தொகுதியிலுமே பத்திரிகையில் பெருசுப்படுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு தொகுதியிலுமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு தொகுதியிலும் பொறுப்பாளரையும் கூப்பிட்டு நீங்கள் உங்கள் தொகுதியில் ஜெயிக்கலை அப்படின்னா உங்கள் பதவியை எடுத்துருவோன்னு இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கும் அதை சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து நான் அப்படி தான் கேள்விப்பட்டேன்.
கரூர் சம்பவத்தையும் கேள்வி எழுப்பியிருந்தீங்க.
தமிழகத்துல இந்த எஸ்ஐஆர் வந்து முறையா நடக்குதுன்னு நாலாம் தேதி தொடங்கி இருக்கு. முறையா நடக்குது. ஆளுங்கட்சி எஸ்ஐஆருக்கு வந்து ஒத்துழைப்பு, ஆளுங்கட்சி அரசு அதிகாரிகள் தான் எடுக்கிறாங்க. எஸ்ஐஆர் வந்து முழு முழுமையா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களா சார் அதிகாரிகள்?
அதாவது மதிப்புக்குரிய முதலமைச்சர் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லா அரசு அதிகாரிகளும் தேர்தல் ஆணையத்துக்கு கட்டுப்பட்டவங்க. ஆக தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதோ அதை தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது தேர்தல் முடிகிற வரைக்கும் தான். தேர்தல் ஆணையம் ஒரு பொறுப்பை கொடுக்குன்னா தேர்தல் ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் முடிகிற வரைக்கும் தான் தேர்தல் ஆணையத்தினுடைய கண்ட்ரோலில் இருப்பாங்க. அதுக்கு பிறகு மாநில அரசாங்கத்துடைய கண்ட்ரோல் தானே வருவாங்க. அது கூட முதலமைச்சர் புரியலையா என்ன?
நேற்று கரூர் சம்பவத்தை கேள்வி எழுப்பியிருந்தீங்க. அதை கடந்து கோ- கோயம்புத்தூர் மாணவி கொலை வழக்கில் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கலன்னு சொல்லியிருக்கீங்க. அதை எப்படி நம்ம பார்க்கறது?
இது நல்ல கேள்வி கேட்டீங்க. ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்கும் போது அந்த பாதிக்கப்பட்ட நபரை முன்னால் நிப்பாட்டி அதில் சம்மந்தப்பட்டவங்க சம்மந்தப்பட்ட எல்லாரையும் வரிசையாக நிப்பாட்டி பரேடு நடத்துவாங்க. இந்த உண்மை இவரா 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 அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இதுவரைக்கும் அவங்க கேட்கவே இல்லை.
இது வன்கொடுமை வழக்கு சார், எப்படி நிப்பாட்ட முடியும்?
அப்படி எப்படி கேட்க முடியாதுல்ல?
அதாவது
பாதிக்கப்பட்டவங்களே ரொம்ப மோசமான நிலைமையில இருப்பாங்க.
இது வன்கொடுமை வழக்கு.
மேல மறுபடியும் அவங்களை எப்படி பார்க்க வைப்பீங்க?
மூணு பேரை எப்படி பிறகு மூணு பேர் எப்படி சுட்டாங்க? எப்படி மூணு பேரை ஒரே நேரத்தில் எப்படி டக்குன்னு காலில் சுட்டு மூணு பேர் கரெக்டாக மூணு பேரை மட்டும் சுட்டாங்களா? ஒரு அஞ்சு பேரை சுட்டுருக்கலாம், அதில் ரெண்டு பேரை மாற்றிருக்கலாம், ஒருத்தரை சுட்டு ஏன் மூணு பேரை மட்டும் சுட்டாங்க? உடனடியாக பிடிச்சிட்டோம் அப்படிங்கிற. இதே மாதிரி தான் பல்லடத்தில் கஞ்சா போதையில் ஒரு வீட்டுக்குள்ளே புகுந்து மூணு பேரை வெட்டி கொன்னாங்க. அப்புறம் அங்கே ஈரோடு பக்கத்தில் தோட்டத்தில் மூதாட்டி ரெண்டு பேரை கை வேறு கால் வேறு துண்டாக வெட்டி இருக்க நகை எடுத்துகிட்டு போனாங்க. அங்கே பல்லடம் கேஸில் உள்ளவங்களை பிடிக்க போகும்போது ஏற்கனவே அந்த தோட்டத்தில் கொலை செஞ்சவங்களை அக்யூஸை பிடிச்சி உள்ளே வச்சுட்டாங்க. பல்லடம் கேஸு அக்யூஸை பிடிக்க போகும்போது அவங்க என்ன அந்த அக்யூஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தான் அந்த கொலையை செஞ்சாங்க. அப்போ ஏற்கனவே இப்படி பிடிபட்டவன் அவன் யார்? குற்றவாளியா நிரபராதியா? அதுதான் என்னுடைய கேள்வி. இதுதான் காவல்துறை.
அதி அதிமுக ஒன்றிணைன்னு சொல்லி நம்ம வந்து தொடர்ந்து வந்து சொல்லிட்டு இருந்தோம்.
ஆனா இப்ப மெகா கூட்டணியா?
அதுக்குண்டான முயற்சிகளையும் வந்து எடுத்த எடுத்தோம். ஆனா அது வெற்றி பெறல. தற்போது மீண்டும் வந்து அந்த அதிமுக ஒன்றிணைங்கிற இது வந்து போய் தொடர்ந்து போயிட்டு இருக்கா சார்? ஏன்னா ஏற்கனவே அண்ணாமலை வந்து இவரை ஓபிஎஸ் சந்திச்சார், டிடிவி தினகரனை சந்திச்சாரு. இது நம்ம நிலைப்பாடு என்ன எப்படி சார்?
அதாவது என்னென்னா, கூட்டணியை பொறுத்தவரை இன்னும் நாட்கள் இருக்குது. நான் அப்போ ஆரம்பத்திலே சொன்னேன், ஒரு கூட்டணிங்கிறது இப்போ திமுக கூட்டணி இருக்குது. நேற்றுக்கு அவங்க காங்கிரஸ் கட்சி கலந்துக்கிடலை, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னோம். அவங்க தொடர்வார்களா இல்லையா அது அவங்களுக்கு தான் தெரியும். அதை பற்றி நம்ம ஜோசியம்லாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி காலங்கள் பதில் சொல்லும்.
நேற்று அப்பாவு பேசும்போது கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. தேர்தல் ஆணையம் வந்து பிரதமர் மோடியோட நிறுவனமா மாறிவிட்டதுன்னு சொல்லியிருக்காரு சபாநாயகர் அப்பாவு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே சொன்னேன், வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம் இதெல்லாம் ஒரு இண்டிபெண்ட் பாடி. இதை அப்படியே இருந்திருந்தாக்கி தமிழ்நாட்டில் இவங்க நாலு வருஷத்துக்கு முந்தைய யார் பிரைம் மினிஸ்டராக இருந்தாங்க? தமிழ்நாட்டில் நாலு வருஷத்துக்கு முன்னாலேயும் பிரைம் மினிஸ்டர் மோடி தான் இருந்தாங்க. அப்போ எங்களுடைய கண்ட்ரோலில் இருந்ததுன்னா நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் நிறைய இடம் ஜெயிச்சிருக்கலாம். நான் திருநெல்வேலியில் ஜெயிச்சிருக்கலாம், இங்கே சிவகங்கையில் போட்டிட்டவங்க ஜெயிச்சிருக்கலாம்.
அதாவது குதர்க்கமாக ஏதாவது பேசணும், அவ்வளோதான்.
பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கொஞ்சம் அதிருப்தியில இருக்க மாதிரி சொல்றாங்களே, அது உண்மையா இல்லை?
நான் ஏற்கனவே உங்கள்ட்ட சொன்னேன், எனக்குமே ரெண்டரை வருஷம் தான் இருக்குது. ஒருவேளை அதுக்கு முன்னாடி வேறு மாற்றங்கள் வந்தாலும் வரலாம். இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி பொறுத்து இது ஒரு குடும்ப கட்சி கிடையாது, இது ஒரு மன்னர் ஆட்சி கிடையாது.
அடுத்த தேர்தலில்
இல்ல அவர் அதிருப்தியில இருக்காரா அப்படி?
அண்ணன் அண் அது நீங்கள் தான் பதில் சொல்லணும். எங்களை பொறுத்தவரை எங்கள் கூட தான் இருக்கார் அவர்.
தமிழக வெற்றி கழகம் உங்க நிலைப்பாடை வெளிப்படுத்திட்டாங்க.
பிரதமர் மோடி
இனி வரக்கூடிய காலங்கள்ல பாஜக அதிமுக கூட்டணியில புதிய கட்சிகள் ஒரு மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
சார், தேர்தலில் எது வேணாலும் நடக்கும் சார்.
சார் பிரதமர்
புதுக்கோட்டையில ஆறு தொகுதியிலையும் ஜெயிச்சிருவோம்னு சொன்னீங்க. தமிழ்நாடு முழுக்க எத்தனை தொகுதி எதிர்பார்க்குறீங்க அடுத்த தேர்தலில்?
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எதிர்பார்க்குறோம்.
ரெண்டாயிரத்தி
இல்ல, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுக கூட்டணி வச்சிருந்து இருபத்தஞ்சு எம்பி சீட்டு செஞ்சிருப்போம்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
பிரதமர் மோடி தமிழகத்தில்
ஏன் அந்த கூட்டணி வந்து அவங்க தவிர்த்தாலும் நீங்க தவிர்த்தீங்களா? அப்போ
அது நடந்து முடிஞ்ச பிரச்சனை, நடக்க போகிற பிரச்சனைக்கு வருவோமே.
சார் தமிழகத்துல என்டிஏ கூட்டணிக்கான தலைவர் நான் தான், நான் சொல் நான் தான் முதலமைச்சர்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
இல்ல, இப்ப வருகிற கூட்டணியில வந்து
அதிமுக தான் முதலமைச்சர்னு. நான் அதை நம்ம வந்து எப்படி சார் பார்க்கலாம்?
அதை எங்கள் உள்துறை அமைச்சரே சொல்லிட்டு போயிட்டாங்க.
இல்ல, சேகர் பாபுக்கு உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
எடப்பாடி சார், எடப்பாடி தான் முதலமைச்சர்.
ஏன்னா
சேகர் பாபுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் படுதோல்வி அடை அடைவீங்கன்னு சொல்லியிருக்காரு சேகர் பாபு.
எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளரா சார்?
ஆமாம்,
உங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட முறையில் வேற எதுவும் பிரச்சனை இருக்கா?
எங்கள் ரெண்டு பேருக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
இல்ல பாஸ்.
சார் எடப்பாடி
வேணா நீ இப்போ பேட்டி முடிச்சோன்னு வாங்க, நான் ஃபோனில் ஃபோனில் பேசி தரேன். அவருடைய அவருடைய கட்சி, நான் வந்து அவருடைய கட்சியினுடைய சொன்னதுனால அவர் எனக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கார்.
எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல படுதோல்வி அடைவீங்கன்னு சொல்லியிருக்காரு உங்க பாஜக கூட்டணி. இப்ப காலையில சொல்லியிருக்காரு.
அது மக்கள் அதை சேர் மதிப்புக்குரிய சேகர்பாபு முடிவு செய்ய முடியாதுல்ல, மக்கள் தானே முடிவு செய்யணும்.
சார், உங்க சுற்றுப்பயணத்துல இந்த அஞ்சு வருஷத்துல தமிழக ஆட்சியில வந்து மக்கள் ந- நலத்திட்டங்கள் வந்து செயல்படுத்திருக்குன்னு சொல்றாங்களா மக்கள்?
எந்த நலத்திட்டங்களை சொல்கிறீங்க நீங்கள்?
தமிழக அரசோட நலத்திட்டங்கள் வந்து பயன்பெற்று இருக்காங்களா அவங்க?
சார், ஒரே ஒரு விஷயம் சார், ஆட்சி பொறுப்பை ஏற்ற உடனே திருப்ப திருப்ப அந்த உடஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஏன்னா மக்களும் மறந்துடுவாங்க, நீங்களும் மறந்துடுவீங்க. ஆட்சி பொறுப்பை ஏற்ற உடனே நீட் தேர்வை ரத்து செய்வோம் சொன்னாங்களா இல்லையா? செஞ்சாங்களா சார்? ஆனால் அவங்களுக்கு தெரியும் இது ரத்து செய்ய முடியாது அப்படின்னு தெரியும். சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி இது அன்னைக்கு இருந்த அவங்க அவங்க கூட்டணியில் உள்ள அரசாங்கம் கொண்டு வந்த நீட் தேர்வு, அதை நாங்கள் ரத்து செய்கிறோம்னு சொல்லி போய் சொல்லி ஓட்ட வாங்கினாங்க.
சார் டெல்லி
ஆயிரம் ரூபா மக்களுக்கு தருவோம், மகளிருக்கு தருவோம்னு சொன்னாங்க. ரெண்டரை வருஷமாக தரல, பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரைக்கும் தரல. அதுக்கப்புறம் ஏன் கொடுத்தாங்க? ஆட்சி வரணும், பதவிக்கு வரணும். அது பொய்யான வாக்குறுதி. இன்னொன்று, அடுத்தால என்ன பண்ணுறாங்க, சொத்து வரியை கூட்ட மாட்டோம்னு சொன்னாங்க, சொத்து வரியை கூட்டிட்டாங்க. மின்சார கட்டணத்தை ரெண்டு மாதத்துக்கு இருக்கிறத ஒரு மாதத்துக்கு மாற்றணும்னு சொன்னாங்க. சொல்லியிருக்காங்க, செஞ்சுருக்காங்களா? நீங்கள் பணம் கட்டிருக்கீங்களா ஐயா? பணம் கட்டியிருக்கீங்களா? ஒரு மாதம் ஒரு கட்டுறீங்களா? ரெண்டு மாதம் ஒரு கட்டுறீங்களா? ரெண்டு மாதம் ஒரு கட்டுறீங்க. இதுதான்
சார் டெல்லி பிளாம் பிளாஸ்ட், டெல்லி வந்து கார் பிளாம் பிளாஸ்ட் தொடர்பாக நம்ம தீவிரவாதிகள் ஒடுக்கப்படும் சொல்லியிருந்தோம்.
மூன்று
டெல்லியிலே இது நடந்தது பல்வேறு சர்ச்சைகளை சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ராகுல் காந்தி, கார்கே எல்லாருமே வந்து பிரதமர் மோடி வந்து குற்றம் சாட்டுறாங்க.
சார், இப்போ நேற்று கூட எங்களுடைய மாநில செயலர் அமர் பிரசாத் ரெட்டி அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவருக்கும் பாம்பு பிளாஸ்ட் த்ரெட் வந்திருக்கு. அவங்க வீட்டில் வந்து உருதுல எழுதி எழு எழுதி போட்டு போயிருக்காங்க. அது பிறகு நீங்கள் அதையும் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க.
உங்க வீட்டுக்கு வந்து வெடி எடுக்கவா சொல்லியிருக்காங்களே, அது உண்மையா?
எங்கள் வீட்டில் இரவு பதினோரு மணிக்கு மருமக ரெண்டு பேர் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருக்காங்க நேற்று இரவு. அதை தமிழக காவல்துறை தான் விசாரித்து நடவடிக்கை.
அமி- அமித்ஷா வந்து அதிமுக ஒன்றிணைய பெரும் முயற்சி எடுத்தாரு, டிடிவி தினகரன் சொல்லியிருந்தாரு. அது வந்து முயற்சி பலன் கொடுக்கலையா? ஏன்னா பிளவுபட்டுட்டே தான் போயிட்டு இருக்கு அதிமுக. அது எப்படி பாக்குறீங்க? அமித்ஷாவோட திட்டம் வந்து கை கொடுக்கலைங்களா?
அதிமுக பிளவுபடவே இல்லை. ஏற்கனவே பொதுச் செயலாளர் நமது அண்ணன் எடப்பாடி அவருடைய தலைமையில் இருக்க அதிமுக அப்படியே தான்.
இல்ல, இப்ப செங்கோட்டையன் வெளியில வந்திருக்காரு. அவர் கொங்கு கொங்கு சைடு அவர் வந்து இதா இருக்கிறாரு. அவரெல்லாம்
அதிமுக இல்லை, அதிமுக உடஞ்சி பிளவு ஆகலை. ஒரு மதிப்புக்குரிய செங்கோட்டையன் வெளியே போயிருக்காங்க.
இல்ல, உங்களை நம்பி வந்த ஓபிஎஸ்ஐயும் டிடி நீங்க கைவிட்டுட்டீங்கன்னு சொல்லி வருத்தப்படுறாங்கல்ல. நாங்க பாஜக நம்பி தான் போனோம், இன்னைக்கு கைவிட்டாங்க மாதிரி சொல்றாங்கல்ல.
அவங்களா தானே வெளியே போனாங்க.
அவங்கள மீண்டும் இணைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
அது காலம்தான் பதில் சொல்லும்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.